ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு evening to morning routine vlog நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல் நாள் சாயங்காலத்துலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி சாயங்காலம் பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா நான் மேலே வந்து போகலை, கீழே கொஞ்சம் வேலை இருந்தது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா குரங்கு அட்டகாசம் ரொம்ப அநியாயமாக இருந்ததுங்க. நிறைய குரங்கு வந்துருச்சு. அதில் ஒரு குரங்கு வந்து பார்த்திங்கன்னா யார் வீட்லேயும் இந்த பால்வாடியில் கொடுப்பாங்க இல்லைங்களா, சத்து மாவு பாக்கெட்டை வந்து தூக்கிட்டு வந்துருச்சு ஆட்டுக்கு. அந்த பாக்கெட்டை பிரிக்க தெரியாமல் பிரிச்சிருக்க மாட்டுக்கு கீழே ஃபுல்லாக வந்து கொட்டியிருந்ததுங்க. ஏன்னா ஏதோ சத்தம் கேட்குதுன்னு வெளியில் போய் பார்க்கும்போது தான் பாக்கெட்டை பிரித்து ஓப்பன் பண்ணி தின்னுட்டு இருந்தது. கீழ் வீட்டில் வேறு ஆள் இல்லை, ஆள் இருந்திருந்தால் கூட விரட்டி விட்டுருப்பாங்க. ஊருக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல. காலையில் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருந்த வண்டி கழுவலன்னா அந்த தண்ணியெலாம் ரொம்ப அந்த மாவு கூட்டி ஒரு மாதிரி கலங்கலாக தான் இருந்தது. சரி அந்த தண்ணியை ஊற்றி விட்டு கழுவி விட்டுடலாம், பெருக்குனால வேலைக்கு ஆகாது, ஒன்றுக்கு ரெண்டு வேலையாகுன்ட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது அப்புறம் பாப்பா வந்தான். அப்புறம் அவளே இந்த தண்ணியை மட்டும் வந்து கொஞ்சம் தள்ளி விடுறேன் அப்படின்னா அப்புறம் அவள் தள்ளி விட்டுட்டு இடம் ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளி கொடுத்தான். ரெண்டு நாளாகவே வந்து பாப்பா வாசல் பெருக்கிறதுக்கு வரல, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. நேற்றுலாம் செம மழை நைட்டு. காலையில் இங்கே கொஞ்சம் தண்ணி நின்றுட்டு இருந்தது. இப்போ பகல்குள்ளே கொஞ்சம் நல்லா வெய்ய காஞ்சதுனால காஞ்சிருந்தது. அதனால தான் இப்போ பெருக்கிறதுக்கு வந்தேன். அவள் வர நேரமும் நான் தண்ணி ஊற்றிட்டு இருந்ததும் சரி நீனே கொஞ்சம் தள்ளி விட்டுறடா அப்படின்னு சொன்னதுமே அப்புறம் அவன் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான். இவ வரலன்னா அப்புறம் இங்கே நான் தான் வந்து கழுவி விட்டுருக்கணும். இப்போ கீழ் வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா அவங்க அந்த வேலையில் வந்து பார்த்துருந்துருப்பாங்க. அவங்க ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு டைம் ஃபுல்லாகவே வ எங்கள் இடம் ஃபுல்லாகவே வந்து நல்லா பெருக்கி விட்டுடுவாங்க. செவ்வாய் வெள்ளிக்கெல்லாம் மொதல் நாளைக்கு நல்லா கழுவி விட்டுடுவாங்க. பார்க்க நல்லா நீட்டாக அழகாக தான் வச்சுருப்பாங்க. அவங்க இல்லாத டைமில் தான் வந்து நான் வந்து வந்து பெருக்கி தள்ளுவேன். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் வந்து நேற்று போட்ட விலாகில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மணி பிளான்ட்டை பற்றி நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் நான் வளரலன்னு சொல்லியிருந்ததுக்கு அவங்க வந்து இந்த அரிசி பருப்பு கழுவுற தண்ணிலாம் வந்து ஊற்றி விட்டிங்கன்னா அந்த செடி நல்லா வந்து வளரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நான் எப்போவுமே அதை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். எப்போ நான் இட்லிக்கு ஊற வச்சாலும் சரி, டெய்லி அரிசி களைஞ்சாலுமே அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். அதை தான் வந்து வெளி மேலே வறண்டாளுக்கு வச்சுருக்கிற செடிக்கெலாம் வந்து ஊற்றி விடுவேன். ஆனால் கீழே வந்து ஊற்றி விடுறதுக்கு அதுக்கு வரமாட்டேன். என் மேலும் கீழே ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால நான் அது வர்றது கிடையாது. கீழே ரொம்ப செடியெல்லாம் வந்து இருக்காதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இந்த ரவை இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மருதாணி செடி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு நெல்லிக்காய், அப்புறம் வந்து செம்பருத்தி கன்று இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருது. ஆனால் செம்பருத்தி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கி வந்து போகுது. அது ஏன்னு வந்து தெரியல. முருங்கை மரம் நல்லா ஹைட்டாக வந்து போகுதுங்க. அது இப்போ மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லாவே தலை தலைன்ட்டு இருக்குது கீரையெல்லாம் பார்க்கும்போது. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கீழ் வீட்டில் இருக்கிறவங்க தான் வந்து செடி வச்சுருப்பாங்க, துளசி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வல்லாரை, அப்புறம் பிரண்டை, இஞ்சிக்கு இஞ்சி வந்து முளைச்சது வந்து நட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து வாழை மரம் இருக்கும், தென்னை மரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நித்திய மல்லியும் வந்து ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் அதுவும் இப்போ நல்லா வந்து பொழைச்சிக்கிச்சு, நல்லா கொடி படருது.
அப்புறம் மல்லி செடி வந்து இருக்குங்க. அந்த மல்லி செடி வந்து இருக்கிறது ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். ஏன்னா பூவே வைக்க மாட்டேங்குது, செடியாக தான் வந்து இருக்குது. அப்புறம் ஒரு நாலு தென்னை மரம், ஒரு வில்வ மரம் இருக்குது, அவ்வளோதாங்க. அந்த ரவை இடத்துல இவ்வளோக்கும் வந்து வச்சுருக்கிறேன். சும்மா அதை தான் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் மழை பெஞ்சதுனால நான் இன்றைக்கி வந்து வாசலாம் பாப்பா பெருக்க வரலங்கிறனால இன்றைக்கி நான் கோலம் கூட வந்து போடலை. அது இப்போ ஈவினிங்காக சும்மா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டேன். கீழ் வேலை வந்து கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் பாப்பா வந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது. அவள் வந்து வேலையை முடித்து கொடுத்துட்டேன். கழுவி விட்டதுக்கப்புறம் தான் பார்க்க நல்லா இருந்தது. பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வந்ததோடு சரி. அப்புறம் அவங்க இன்றைக்கி சீக்கிரம் வர்றதுனால பசங்களை அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் மதியமே வந்து துணி மிஷினில் வந்து போட்டு விட்டுருந்தேன். அதை தான் வந்து மேலே வந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதையும் வந்து காய வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் வந்து மேலே விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபோனில் கேம் விளையாடுவாங்க, இல்லை டிவி பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு ஏழரை இல்லை எட்டு மணி ஆச்சுன்னா அப்புறம் ஹோம் ஒர்க் பண்ணுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. காலையில் ஏஞ்சதுலேருந்து இந்த சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறு மணி வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க பசங்களுக்கு ஸ்கூல் டியூஷன்னு. அந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் லைட்டாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி டியூஷன் ஹோம் ஒர்க்கு, ஸ்கூல் homework படிக்கிற வேலைன்னு வந்து போயிட்டுருக்கோம் அவங்களுக்கு. மேலே வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கீழே டீ போட்டுக்கிட்டே வந்து சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு தான் மேலே வந்தேன்.
என்ன தடவிக்கலாம் அப்படியே அக்காவுக்கு என்ன தடவிட்டுட்டு அப்புறமா உங்களுக்கு என்ன தடவை. என்னம்மா மெகந்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், மெகந்தி போட போறியா? ஆ, படிக்கிற வேலை இல்லை? ஆ, தம்பி தூக்கி போடக்கூடாது, படிக்கிற வேலை இருக்கா இல்லையா? சரி வா, என்ன தடவிக்க வா வா. என்ன போட்டுறாத எங்கேயும், அப்புறம் அக்கா அடிச்சிடுவா. தூக்கிலாம் போடக்கூடாது வெற்றி.
இதுக்கப்புறம் நான் பெருசாக ஒன்றும் வீடியோஸ் வந்து எடுக்கல. அப்புறம் ரெகுலராக என்னோடய நைட் ரொட்டீன் தான் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ பார்க்குறது இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சரை மணி போல் தான் வந்து எழுந்துருச்சு. எழுந்துச்சி இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்த்து ஒயிட் பிரியாணி வந்து பண்ணுறேன், கடாய் பன்னீர் வந்து பண்ணுறேன். அதுக்கு தேவையானது வந்து பாதி நேற்று நைட்டே ரெடி பண்ணிவிட்டு மீதி இப்போ காலையில் கட் பண்ணுறதெல்லாம் இப்போ வந்து கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு ஆறு மணி போல் தான் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், கேரட் பீன்ஸ்லாம் இப்போ கட் பண்ணிக்கிட்டேன். நேற்று ரெடி பண்ணது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் கட் பண்ணிக்கிட்டேன், தேங்காய் கேணி வச்சுக்கிட்டேன், இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுக்கிட்டேன், பட்டாணி ஊற வச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து பாலடை கொஞ்சம் இருந்தது, அதை அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து நைட்டே வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் தான் நேற்று வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கலை நான். இந்த தேங்காய் பால் சேர்த்து இந்த ஒயிட் பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறத லைட்டாக வந்து ஷேர் பண்ணிடுறேன். இப்போ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் நெய்யும் வந்து சேர்த்துருக்குறேன். மெயினாக இதில் நெய் சேர்த்து பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நேற்று நைட்டே நெய் காய்ச்சி வச்சுக்கிட்டேன். அது சூடானதுமே இந்த தாளிக்கிற ஐட்டம்லாம் போட்டு தா மசாலா ஐட்டம்லாம் போட்டு தாளிச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து இது லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். இது பொன்னிறமெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப பொன்னிறமெல்லாம் சேர்த்து வதக்கிட்டோம்னா அப்புறம் கலர் வந்து ஒயிட் கலரில் வராது. நல்லா லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அதை வதங்கிட்டுருக்கிற கேப்பில் கடாய் பன்னீருக்கு வந்து இன்னொரு சைடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வானலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து மிளகாய் தூளும் கொஞ்சமாக சிக்கன் மசாலா தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதையும் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நம்ம லைட்டாக வந்து வறுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். இது பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டே தான் அந்தாண்ட வந்து ஒயிட் பிரியாணி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு வந்து இந்த கடாய் பன்னீர் இந்த கிரேவியோட வச்சு வந்து பிடிக்காது. அதனால் அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக பன்னீர் தனியாக எடுத்துக்கிட்டேன். வெறும் மிளகாய்த்தூள் மஞ்சள் உப்பு போட்டு வறுத்து தனியாக கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், கேரட்டு, பீன்ஸு, புதினா, மல்லி, பச்சை பட்டாணி இது எல்லாமே வந்து சே ஒன்றாவே சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். பச்சை பட்டாணி வந்து நான் தனியாக வேக வச்சு சேர்க்கலை. நம்ம வதக்கும் போது லைட்டாக வதக்கிட்டு எப்படி நான் வந்து பிரியாணி வந்து பதினஞ்சு நிமிஷம் தம் தம்மில் வைப்பேன். அதில் அது வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதனால் தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இதில் வந்து நான் செய்யும் போதே சின்னதாக வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. வீடியோ எடுத்துகிட்டு காலையில் கொஞ்சம் அவசர அவசரமாக செய்கிறதுனால இஞ்சி பூண்டு விழுது போட மறந்துட்டேன். எல்லாமே பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு குக்கர்லாம் மூடினதுக்கு அப்புறமா நான் வந்து கடாய் பன்னீருக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுக்கும் போது தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது, ஐயோ இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது போடவே இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து டேரெக்டாகவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தம் வச்சேன். ஐயோ நல்லாயிருக்குமோ நல்லா இருக்காதோ நினச்சிக்கிட்டே தான் வந்து பண்ணினேன். ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து அந்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடெல்லாம் ஒன்றும் வரலங்க. ரொம்ப நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட் ஒன்றும் வந்து தெரியல. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் அந்த காயெல்லாம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நான் தக்காளி வந்து சேர்த்துருக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இப்போ லைட்டாக வதங்கினதுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் வந்து ஒன்றே கால் கிளாஸ் வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்க்கணும். அதில் ரெண்டு கிளாஸ் வந்து நான் பாலும் அரை கிளாஸ் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இப்போ இதை செய்கிற வரைக்குமே எனக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது போடலங்கிற அந்த ஞாபகமே வந்து வரல. இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடாய் பன்னீருக்கு வந்து பன்னீர் வந்து லைட்டாக வந்து வதங்கிருந்தது. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய், தக்காளி, அப்புறம் வெங்காயம் இது எல்லாமே வந்து இந்த ஷேப்பில், அதாவது முக்கோணம் மாதிரி இல்லாமல் ஸ்கொயர் டைப்பில் இல்லாமல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு சும்மா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வதங்கினா போதும். அந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் அந்த குடமிளகாயெல்லாம் ரொம்ப வதங்கக்கூடாது. அது நம்ம சா கடாய் பன்னீர் வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம சாப்பிடும் போது கூட அதை அந்த அந்த காயோட அந்த கிறிஸ்பினஸ் லைட்டாக வந்து தெரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை லைட்டாக வதக்கிக்க வேண்டியதான். அதை வதக்கிட்டே பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இங்கே வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து லேட்டாகிடுச்சி. இது மாதிரி சிம்மில் வச்சாலும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு விசில் வச்சு நான் இறக்கிட்டேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. நான் எல்லாமே கலந்து விட்டுட்டு அப்போ கூட எனக்கு ஞாபகமும் வரல. மூடிட்டு அப்புறம் டக்குன்னு இந்த பக்கம் திரும்பும் போது ஐயோ இஞ்சி பூண்டு விழுது போடவே இல்லைன்னு அதுக்கப்புறம் ஞாபகம் வந்தனால தான் திருப்பி குக்கரை ஓப்பன் பண்ணி இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி வச்சு சவுண்டு வச்சு இறக்குனேன். அதுக்குள்ளே இந்த பன்னீர் அப்புறம் இந்த குடமிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே லைட்டாக வதங்கிருந்தது. அதை தனியாக பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தாளிக்கிற ஐட்டம்லாம் போட்டு தாளிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி அரைச்சி விழுது, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும், அப்புறம் காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லைங்கிறனால என்ன இன்றைக்கி இருக்குதோ அதை வச்சு தான் வந்து நான் பண்ணுறேன். இது எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம்.
சாதனா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா தேங்காய் பால் சேர்த்து பிரியாணி, அதுவும் ஒயிட் பிரியாணி மாரி வந்து பண்ணி கொடுங்கம்மா, அதுக்கப்புறம் கடாய் பன்னீர் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். இன்றைக்கி அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி உண்மையிலே வந்து ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மசாலாலாம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை லைட்டாக வந்து சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் கடைசியாக நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த பன்னீர் எல்லாமே சேர்த்துட்டு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு இறக்கிடணும். ஆனால் இதுலேயும் வந்து ஒரு தப்பு பண்ணேன் இன்றைக்கி. இன்றைக்கி அவசர அவசரமாக செய்கிறது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுத்துகிட்டு செய்கிறதுனால கொஞ்சம் வந்து இன்றைக்கி எனக்கு டென்ஷன் ஆகிடுச்சி. வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இடையில கரண்ட் வர வந்து போயிடுச்சு. அதுவே இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சி. முழுமையாக வந்து நம்ம ஷேர் பண்ணணுமே, ஸ்டார்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்தில் டக்குன்னு எடுத்து நான் கொட்டிட்டேன் எல்லாத்தையுமே வதக்குனது. இன்னும் கொஞ்சம் வந்து அந்த கிரேவி சுண்டுனதுக்கு அப்புறமா தான் வந்து அதை நம்ம சேர்க்கணும். அது முன்னாடியே வந்து சேர்த்துட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்சிகம் வெங்காயம் தக்காளிலாம் சீக்கிரம் வெந்துருமேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த வெறும் வெங்காயம் தக்காளி கேப்சிகம் மட்டும் தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் அந்த பன்னீர் எல்லாமே ஓரளவு லைட்டாக சுண்டுனதுக்கப்புறமா திருப்பி கடைசி அதை சேர்த்துட்டு தான் வந்து மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்குனேன். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வெந்துருச்சுன்னா பா நல்லா இருக்காது. கடைசி இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் த சர்க்கரையை வந்து சேர்த்துருந்தேன். நான் அதை வந்து வீடியோ எடுக்கல, மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பர்ஃபெக்டாக ஷேர் பண்ணின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்குது. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கடகடன்னு அந்த ரெண்டு சமையலை முடித்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பால் வந்தது. பால் அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து டீ போடணும். நான் இன்னும் காலையிலேருந்து காஃபி வர குடிக்கல, அது ஒரு டென்ஷன் வேறு. அப்புறம் வந்து அவங்களுக்கு இன்னொரு அடுப்பில் வந்து முட்டையும் வந்து வேக வச்சிருந்தேன். அவங்களுக்கு டெய்லி ரெண்டு முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடுறது. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் இருக்குது, அதை கட் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் சேர்த்து செஞ்ச இந்த பிரியாணி, ஒயிட் பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்ததுங்க. நான் அந்த இஞ்சி பூண்டு விழுது நம்ம கடைசியாக தானே சேர்த்தோம், வதக்காமல் சேர்த்துருக்குறோமோ எப்படி இருக்குமேனு வந்து நினச்சி, இருந்தாலும் அந்தளவுக்கு ஒன்றுமே டிஃப்ரெண்ட் வந்து தெரியல. ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருந்தது. நான் வீடியோக்காகலாம் நான் சொல்லலைங்க, உண்மையில இன்றைக்கி சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. எப்போதுமே பிரியாணி நான் தம்மில் தான் வைப்பேன். இன்றைக்கி சவுண்டு வந்து வச்சுட்டேன், டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அது வேறு அடி பிடிச்சிடுமோன்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் அடியும் வந்து பிடிக்கலைங்க. இன்றைக்கி உண்மையிலேயே வந்து அவசர அவசரமாக செஞ்சாலுமே சாப்பாடு ரெண்டுமே சூப்பராக வந்திருந்தது. வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்ச சமையல், அதுக்கப்புறம் இடையில கரண்ட்டு வேறு போயிட்டு போயிட்டு வந்தது. நான் சமையல் செய்யும்போது பண்ண இந்த ரெண்டு மிஸ்டேக் இதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் பெருசாக வீடியோஸ் வந்து எடுக்கலை. லஞ்ச் பேக் பண்ணி எல்லாரையும் வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அப்புறம் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வெய்ய வேறு இன்றைக்கி காலையில் நல்ல வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. நேற்று போட்டிருந்த துணியை வந்து எடுத்து கொண்டு போய் கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா காலையில் இதிலே மிஷின்லேயே துணி போட்டு விட்டுருந்தேன். அதை எடுத்து அந்த வந்து காய வச்சுட்டேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா பட்ரோஸ் செடியும் வந்து இப்போ நிறைய வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிச்சு. பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இதுக்கு அடுத்த அடுத்த நாளில் வந்து பூ நிறையா வந்து பூக்குது. எல்லாம் கலர் கலராக இருக்கும் போதே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது அப்படியே சும்மா லைட்டாக அதையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. அப்புறம் கீழே வந்ததுமே கையோட துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். அப்புறம் நேற்று இந்த கவர்லாம் துவச்சி போட்டிருந்தேன். கையோட வந்து ஷெஃபுக்கும் கவரும் போட்டு விட்டுட்டேன். காலையில் நான் ரெடி ஆனதுக்கப்புறம் வீடு வந்து பெருக்கியும் தள்ளி விட்டுட்டேன். அந்த வேலையெல்லாம் இல்லை, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் என்னுடைய டியூட்டி போகிறக்கு வந்து பார்ப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விலாக் இதோட வந்து முடியுது. ஒரு ஈவினிங் டு மார்னிங் ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.